வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நன்னாளில் நாம் பார்க்க போவது 27 யோகங்களில் 17வது யோகம் வியாதி பாதம். வியாதி பாதம் யோகம். இன்று 10 நாட்களுக்கு திருநீர் குங்குமம் அணிய முடியாத சூழ்நிலை உள்ளேன், என்னை மன்னிக்கவும். நண்பர்களே, இந்த வியாதி பாதம் யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இது ஒரு அசுபமான யோகம். இந்த யோகத்தை பெற்றவர்கள் சுயநலவாதிகள், துன்பம் துயரம் கஷ்டம் அடைய நேரிடும். போராட்டமான வாழ்க்கை இவர்களுக்கு ஏற்படும். முன் யோசனையுடன் செயல்படாதவர்கள், அவசர முடிவு, அதனால் வரும் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இது இந்த யோகத்தின் தன்மை. ஆனால் அவரவர்கள் கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். இப்பொழுது இந்த யோகத்தின் தன்மையில் இந்த யோகம் நல்ல வாய்ப்புகளை அவர்களே இழந்து விடுவார்கள் என்று கூறுகிறது. இதை சமஸ்கிருதத்தில் வியாதிபாதா என்று சொல்லப்படுகிறது. அதாவது அதையே பேரழிவு என்று தமிழில் கூறப்படுகிறது. நண்பர்களே, பேரழிவு என்பது என்ன உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். இதனுடைய ஆட்சிக்கோள் ராகு, தேவதை ருத்ரன். இந்த தேவதை ருத்ரன் என்றால், இப்போது ருத்ரன் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கடைசி வரை பாருங்கள். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ருத்ரா என்ற சொல்லுக்கு சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டது. இந்த வேதங்களில் 11 ருத்ரர்கள் என்று வர்ணிக்கப்படுகின்றார்கள். ஆக ருத்ரன் என்பது ருத் அழுகை வேதனை, அழுகை வேதனை. த்ரா என்பது இந்த இரண்டையும் போக்கும் நீக்குபவர் என்பது அர்த்தம். அவரே ருத்ரன். இதையே ருத்ரா என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இப்போது சைவத்தின் அவதார தெய்வம் என்று சிவபெருமான் மகேஸ்வரன் என்று இப்போ தற்போது நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். இதை நம் இந்து மதம் எப்போது தோன்றியது என்றே தெரியாது. அதனால் கணக்கில் அடங்காத வருடங்களுக்கு முன்பு அதை சொல்ல முடியாத சூழ்நிலை. முதல் முதலில் ருத்ரன் என்றே அழைக்கப்பட்டார் சிவனை. இப்பொழுது நாம் சிவபெருமான் மகேஸ்வரன் என்று கூறுகின்றோம். இந்த ருத்ரன் என்று அழைக்கப்பட்டவர் சிவன் என்று வைத்துக் கொள்வோம். தற்போது இந்த யோகத்தில் ருத்ரன் என்று கூறப்பட்டுள்ளது, நாம் சிவன் என்று வைத்துக் கொள்வோம். பொதுவாக பிரம்மா என்றால் படைத்தல், விஷ்ணு என்றால் காத்தல், சிவன் என்றால் அழித்தல் என்று பொருள். நாம் ஏற்கனவே முன்பு ஒரு வீடியோ போடும்போது சிவன் அழித்தல் என்றால் என்பது என்ன என்பதை பற்றி மற்றொரு நாளில் வீடியோ போடும்போது பதிவு செய்வோம் என்று கூறியிருந்தோம். இப்பொழுது இந்த சிவன் அழித்தல் என்றால் என்ன? எல்லோரும் சிவன் என்றால் அழிக்கும் கிரகம் என்று தவறான ஒரு கண்ணோட்டம் உள்ளது. அதை பற்றி விவரிக்கவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதாவது சிவபெருமான் அழித்தல் என்பதை பற்றி பார்க்கும்போது ஒரு மனிதனை பேரழிவுக்கு கொண்டு செல்லும் நான் எனது என்ற ஒரு தன்மை, இதுதான் அகங்காரம் என்று கூறப்படுகிறது. நான் எனது, இந்த நான் எனது என்பதை சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது நீங்கள் அந்த சிலையில் பார்த்தால், நடராஜர் சிலை என்று நினைக்கிறேன், அந்த சிலையில் பார்க்கும்போது அவர் காலுக்கு கீழே ஒரு அரக்கன் மிதிப்பட்டு இருப்பது போல் காட்சியளிப்பார். அந்த அரக்கன் வேறு யாரும் அல்ல, அவனே அகங்காரத்தின் மொத்த உருவம். ஆக இந்த நான் அப்படிங்கிற என்ற சொல்லுக்கு அகங்காரத்தின் மொத்த உருவமாக விளங்கும் அந்த அரக்கனை அழிப்பதாகவே அந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிவன் நம்மிடம் உள்ள அகங்காரத்தை அழிப்பார் என்றே இந்த இடத்தில் பொருள்படுகிறது நண்பர்களே. ஆதலால் நாம் சிவன் அழிக்கும் கடவுள் என்றால் அவரை நாம் வெறுக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் எதை அழிக்கின்றார்? நம்முடைய அகங்காரத்தை. இப்பொழுது நாம் இதை ஜோதிட ரீதியாக பார்ப்போம். ஏனென்றால் இந்த யோகத்தில் சுயநலவாதிகள் துன்பம் துயரம் கஷ்டம்லாம் நேரிடும் என்று கூறுகின்றார்கள். அதை ஜோதிட ரீதியாக நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இப்பொழுது அறியாமை, ஒரு மனிதனுக்கு அறியாமை, ஆணவம், கோபம், மன அழுத்தம், எதிர்மறையான சிந்தனை, வாழ்க்கையில் பிரச்சனைகள், துக்கம், மரணத்தின் தன்மை அறியக்கூடிய பாவம், முடக்கம், வில்லங்கம், உறுப்பு பழுதடைதல், உடலில் உள்ள உறுப்பு பழுதடைதல், விபத்துகளை சந்திப்பது, அசிங்கம் அடைதல், துண்டித்தல், நஷ்டங்கள், கஷ்டங்கள், துயரம், நோய் அதிகரித்தல், தொல்லை, வலிகள், வேதனைகள், தற்கொலை எண்ணங்கள், பல சிக்கல்கள், சிரமங்கள், கடினமான வேலைகளை செய்வது, தண்டனை பெறுவது, வெட்டுக்காயம், ஆபரேஷன், தன்னை வருத்திக் கொள்ளல், செயலிழத்தல், இத்தனையும் ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் இந்த 1 2 3 என்ற 12 பாவத்தில் உங்களுக்கு லக்னத்திற்கு எந்த லக்னமாக அமைகிறதோ அந்த லக்னத்திற்கு 8ஆம் பாவம் எதுவோ அதை அஷ்டமஸ்தானம் என்று கூறுவார்கள். அஷ்டமஸ்தானம் என்றால் சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகிறது. அது தமிழில் நாம் 8ஆம் இடம் என்று கூறுகின்றோம். இந்த 8ஆம் இடம் என்பது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்று பார்க்கக்கூடாது. அந்த 8ஆம் இடம் இப்பொழுது மேச லக்னம் என்றால் இது 8ஆம் இடம், சிம்ம லக்னம் என்றால் இது 8ஆம் இடம், ரிஷப லக்னம் என்றால் இது 8ஆம் இடம், கடக லக்னம் என்றால் இது 8ஆம் இடம். அப்படி பார்க்க வேண்டும். இந்த 8ஆம் இடம் என்பது 8ஆம் இடத்தில் உள்ள 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் உள்ள உபநட்சத்திரமே அஸ்தம் ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. அந்த உபநட்சத்திரத்தை பற்றி நாம் பார்ப்போம் நண்பர்களே. அந்த 8ஆம் அதிபதி உங்களுக்கு ஜாதகத்தில் எந்தெந்த வீடுகளுக்கு அவர் லிங்க் வைத்திருக்கிறாரோ, தொடர்பு வைத்திருக்கிறாரோ அதை பொறுத்தே நான் மேற்கூறிய இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு ஜாதகர் சந்திப்பார் என்பதை விளக்கி கூறவே இதை நான் கூறினேன். ஆக இந்த 8ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு தொல்லை தரும் பாவம் வீடு என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது பொதுவாக இந்த 8ஆம் இடம் என்பது துர்ஸ்தானம் என்று சொல்லுவாங்க.
ஏன் துர்ஸ்தானம் சொல்றாங்க? எதிர்மறையான பிரச்சனையிலேயே ஒருத்தர் சந்திச்சுட்டே இருப்பாங்க. அவர் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். இதைத்தான் எட்டாம் இடம் சொல்லுவது. அதனால அந்த எட்டாம் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்க நட்சத்திரத்துல வர உப நட்சத்திரமானது எந்தெந்த வீடுகளோடு சேருதோ அந்த வீடு பூரா கெடுத்து போடும். அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த ஒவ்வொரு கிரகமும் எட்டாம் இடத்தின் உபநட்சத்திராதிபதியை வந்தால் என்ன செய்வார் என்பதை மேலோட்டமாக பார்ப்போம். இப்போ சூரியன் எட்டாம் இட உபநட்சத்திரமாக அமைந்தால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை. அதுவே சந்திரனாக இருந்தால் மன ரீதியான பிரச்சனை. அதுவே உங்களுக்கு செவ்வாயாக இருந்தால் அடிதடி சண்டை கலகம் ஏற்படும். அதே எட்டாம் உபநட்சத்திரமாதி ராகுவாக அமைந்தால் வெளிநாட்டில் தண்டனை பெறுவார், பிரச்சனைகளை சந்திப்பார். அதே எட்டாம் அதிபதி உபநட்சத்திராதிபதியாக சனியாக அமைந்தால் கேவலப்படுதல், மிரட்டல்களை சந்திப்பார். அவர் அதுவே குருவாக இருந்தால் சட்டத்தால் தண்டிக்கப்படுவார். அவரே புதனாக இருந்தால் அறிவு, கல்வி இவை அனைத்தும் கெட்டு போகும், புத்தி கெட்டு போகும். அதுவே சுக்கிரனாக இருந்தால் பெண்கள் மூலம் ஒரு அசிங்கம் அவமானம் அடைவார். இந்த அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் இந்த பாதிப்புகளை கொடுக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பாதிப்பு. எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். அது நான் எந்த பாவத்தை வைத்திருக்கிறதோ அதை பொறுத்து. ஆகவே இப்படி ஒவ்வொருவருக்கும் எட்டாம் பாவம் திசை, புத்தி, அந்தரா காலங்கள் எந்த பாவங்களோடு தொடர்பு உள்ளதோ அதை பொறுத்து அவர்களுக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகளை சந்திப்பார். இப்பொழுது இந்த எட்டாம் பாவம் என்பது பாருங்கள், 1 8. ஒன்றாம் பாவம் என்பது தலை, சிந்தனை. இந்த எட்டாம் பாவம் என்பது துன்பம், துயரம், பிரச்சனை என்று எழுதியிருக்கின்றேன். இப்பொழுது சிந்தனை 1 8 என்பது அவர் சிந்தனை கெட்டு போகும். லக்னம் எட்டாம் பாவத்தின் தொடர்பு கொள்ளும்போது அவர் எப்பொழுதுமே ஒரு எதிர்மறையான சிந்தனையோடு வாழ்வார். அவருக்கு கோபம் அதிகமாக வரும். லக்னத்திற்கு 8 என்பது ஜாதகருக்கு தான் அது பாதிக்கும் என்பதால் அவர் செய்யும் காரியங்கள் அனைத்தும் அவருக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் நண்பர்களே. இப்பொழுது இரண்டாம் பாவம் என்பது பணம், பேச்சு. அது எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ஒருவருக்கு பணம் என்ற விஷயத்தில் பிரச்சனையை சந்திப்பார். அவருடைய பேச்சில் பிரச்சனையை சந்திப்பார். அது ஒவ்வொரு கிரகத்திற்கும் மாறும். இப்பொழுது 3 8 என்றால் மனம் பாதிக்கப்படும், தைரியம் பாதிக்கப்படும், அதில் பிரச்சனைகளை சந்திப்பார். அதே இது நாலாம் பாவம் என்பது சொத்து, வாகனங்கள். இந்த 4 8 என்பது சொத்து என்ற விஷயத்தில் அவருக்கு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டே இருப்பார். வாகனத்தில் அவருக்கு விபத்துகள் ஏற்படும். அதே இது ஐந்தாம் பாவம் என்பது பூர்வீகம் என்று கூறுவோம், காதல் என்று கூறுவோம், சந்தோஷம், இவை அனைத்தும் ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவம் எட்டாம் பாவத்தின் உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர்கள் அசிங்கம் அவமானங்களை அடைவார்கள்.
அதே போன்று 6ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது அவர்கள் செய்யும் வேலையில் கடுமையாக உழைப்பார்கள். அதனால் உடலில் ஒரு வலி வேதனை இருக்கும். 6 8 என்பது 7 8 என்பது 7 என்பது கலத்திரஸ்தானம். திருமணம் குறிப்பது 7, மனைவியை குறிப்பது 7, நாம் சந்திக்கும் நபர்களை குறிப்பது 7. உங்களுக்கு நான் 7, எனக்கு நீங்கள் 7ஆம் பாவம். ஆக இந்த 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவர் மற்றவர்களோடு பிரச்சனையை சந்திப்பார். மனைவியால் முக்கியமாக நெருக்கமாக இருப்பதால் அதிகமான மனைவியால் பிரச்சனையை சந்திப்பார். அதே போன்று தந்தை இரண்டாவது திருமணம் என்பது 9ஆம் பாவம். அது 8ஆம் பாவத்தில் சேரும்போது தந்தை மூலம் பிரச்சனையை சந்திப்பார். நீண்ட தூர பயணத்தில் பிரச்சனைகள் சந்திப்பார். இரண்டாவது திருமணத்தில் பிரச்சனை சந்திப்பார். இப்பொழுது தொழில் 10ஆம் பாவம், அது 8ஆம் பாவத்தின் தொடர்பு கொள்ளும் போது அவர் சுயமாக தொழில் செய்தால் அவர்களுக்கு தொழிலில் பல சிரமங்களை, உடல் உழைப்பை அதிகமாக கொடுத்து கஷ்டப்பட்டு செய்வார் அந்த தொழிலை. அதே இது பேராசை என்பது 11ஆம் பாவம் என்பது ஆசை. அது 8ஆம் பாவம் தொடங்கும்போது அது பேராசையாக மாறி அவர்களுக்கு பல பிரச்சனைகளை அதை சந்திக்க நேரிடும். அதே போன்று ரகசிய செயல் என்பது 12ஆம் பாவம். 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் செய்யக்கூடிய ரகசியமான செயல்களில் தண்டனை அமைப்பார். பாருங்கள், இது சுருக்கமாக உங்களுக்கு கூறப்பட்ட இந்த 1 2 12 பாவம் 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டால் என்ன செய்யும் என்பதை மட்டும் இந்த இடத்தில் கூறுகின்றேன் நண்பர்கள். ஆனால் அஷ்டமஸ்தானம் என்பது நம்மளுக்கு பிரச்சனையை தரக்கூடிய வீடு. இப்படி ஒவ்வொரு 8ஆம் பாவம் தசாபுத்தி அந்தர காலங்களில் ஜாதகர் எல்லாவற்றையும் அனுபவிக்கின்றனர். இந்த மனிதன் ஆணவத்தால் அழிவை சந்திக்கின்றான். ஆதலால் தான் அரக்கனை கொல்வதாகவும் சிவனின் கையில் உள்ள திரிசூலம் சத்வ ரஜோ தமோ குணத்தை குறிக்கக்கூடியது. அந்த மூன்று திரிசூலம் என்பது சத்வ ரஜோ தமோ குணத்தை கொண்டது. இதை அனைத்தையும் அழிக்க வேண்டும். ஆக சிவன் நம்மிடம் உள்ள அந்த ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். ஆணவம் அழிந்து விட்டாலே எல்லோருக்கும் மன அமைதி கிடைக்கும். அவர் நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவார்கள். அவர் செய்யும் தொழிலில் விருத்தி அடையும். எல்லோரும் அவருடன் நெருங்கி பழகுவார்கள். எல்லோருடைய உதவியும் கிடைக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதலால் ஆணவம் ஒருவனை அழித்துவிடும் என்பதை இந்த வியாதிபாதம் என்ற யோகம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. நான் எனது என்று நினைக்க துவங்கும் போதே அந்த அகங்காரம் என்ற ஒன்று வந்து முன் வந்து நின்று விடுகிறது. ஆதலால் இந்த யோகம் பேரழிவை செய்யும் என்றும் அதிலிருந்து விடுபட சிவனை வணங்கினால் பேராசையை விட்டு அடக்கத்தோடு வாழும் தன்மை கிடைக்கும் என்றும் முன்னோர்கள் நமக்கு அறிவுரை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த துன்பம் துயரம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் நண்பர்களே. அதற்கு நாம் அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டு கடவுளை வணங்கி கொண்டு எல்லோரும் இன்புற்று வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி நண்பர்.